Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து இந்த 5 முட்டை எடுத்துருக்கிறேன், வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதை வச்சு நான் நல்ல ஒரு ரெசிபி பண்ணலாம். ஆப்பம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு, ரைஸு கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு எக் கிரேவி, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திக்கான கிரேவியும் கிடைக்கும். ஓகே, இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சோப்பர் இருந்தால் நீங்கள் அதில் போட்டு சோப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, சின்ன தக்காளி, குட்டி ரொம்ப குட்டியாக இருந்தால் 2 எண்ணம் எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்துருக்கிறேன். இனி வந்து நாம் இதில் 2 பச்சை மிளகாவும் சேர்க்கணும். பச்சை மிளகாவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் மசாலா நாம் ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ ஒரு அரை கப்பு தயிர் சேர்க்குறோம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. நான் இது வந்து நான் வீட்டில் உர விட்டது. நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கினாலும் பிரச்சனை இல்லை. நிறைய புளி வேண்டாம், அவ்வளோதான். இந்த மசாலாவுக்கு நம்ம அரை கப் தயிர் சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். காரம் உள்ள மிளகாய் தூள்னால் நீங்கள் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறம் வந்து கரம் மசாலா பவுடர் நம்ம கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அது சேர்த்தா இன்னும் நல்ல வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஓகே, இப்போ நம்ம மசாலாலாம் இதில் சேர்த்துட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சிடலாம். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன், அது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் வந்து சூடாகட்டும். இதில் வந்து கொஞ்சமாக தான் ஆயில் விழுது, அதுதான் இவ்வளோ நேரம். ஆயில் சூடாகிடுச்சு. இதில் வந்து நாம் இந்த வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய முட்டையை சேர்க்கலாம். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு முட்டையை நல்லா அதில் போட்டு பிரட்டிக்கோங்க. ஒரு நிமிஷம் இப்படி பண்ணால் போதும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. முட்டையும் கொஞ்சம் ஃப்ரை ஆகும், அந்த காரம் இதெல்லாம் அதில் நல்லா பிடிக்கவும் செய்யும். அதுதான் இப்போ வந்து நாம் இதை மாற்றிடலாம். இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயிலே தான் நாம் மீதி உள்ளதையும் பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய் வேணால் நீங்கள் ஜாஸ்தி இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். சீரகம் வந்து கொஞ்சம் வெடிக்கட்டும். ஃப்ளேம் வந்து மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த பெரிய வெங்காயம் இருக்குது, அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். இது பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அதுவும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இனி நாம் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன் நான். ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கதா இருந்தால் 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். மசாலாவில் கொஞ்சம் மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நாம் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை சேர்த்துடலாம். இந்த தயிர் இந்த மசாலாலாம் சேர்த்துருக்கோமே அதை தான் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை கப்பு சூடு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதில் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க தேவைக்கு. சால்ட் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் இப்படி கொதிக்கட்டும். மசாலாலாம் எல்லாத்துக்கூடயும் நல்லா சேரணும். வெங்காயம் எல்லாமே சேர்ந்து நல்லா வரணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட சேர்க்குறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் திக்கான கிரேவி வேணுமே, அதுக்காகத்தான். இங்கே வந்து 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு தானே நம்ம கொதிக்க விடுறோம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன். இன்னும் நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இது பிடிக்கலைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலவங்களுக்கு வந்து இந்த இதோட ஸ்மெல் பிடிக்காது, அப்படி உள்ளவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த வேக வச்ச முட்டையை அதில் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறி நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஏன்னா இந்த மசாலா எல்லாமே இந்த முட்டையில் நல்லா ஏறணும். அதனால் திக்கான கிரேவி நமக்கு கொஞ்சம் வேணும். அதனால் ரொம்ப போட்டு கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், நம்ம கிரேவி வந்து நல்லா திக்காகிடுச்சு. இன்னும் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அதுக்கு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். பாருங்கள், இந்த சூப்பரான எக் ரோஸ்ட்டு வந்து எக் ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம், எக் கிரேவின்னு சொல்லலாம். அது வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.